டாப் ஹீரோக்களா இருந்தவங்க இமேஜ மீறி வித்தியாசமான ரோல்கள்ல கலக்குன படங்கள் எதெல்லாம்னு தெரியுமா? தமிழ் சினிமாவுல ஹீரோக்கள் எல்லாருக்குமே தனியா மாஸ் இமேஜ் இருக்குது. அதை தாண்டி ஒரு சில நேரங்கள்ல ரிஸ்க் எடுத்து வித்தியாசமான கதைகள்ல நடிச்சு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க. ரஜினி, கமலஹாசன்ல இருந்து தனுஷ் வரைக்கும் அந்த மாதிரி போல்டா ஸ்டெப் எடுத்து வச்ச ஸ்பெஷல் படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? ரஜினி ஆரம்பத்துல கமல் கூட குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சு பின்னாட்கள்ல ஹீரோவா உயர்ந்தவரு. பஞ்சு, ஃபைட்டு, ஸ்டைலு அப்படின்னு தனக்குன்னு ஒரு இமேஜ் உருவாயிடுச்சு. அதை முற்றிலுமா தாண்டி ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படிங்கிற படத்துல அமைதியான ஆன்மீக பாத்திரத்துல நடிச்சு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாரு. இந்த படம் ரஜினியோட ஒரு வித்தியாசமான படம். கமலஹாசன். கமல் அப்படின்னாலே ஆக்டிங்க்கு எல்லையே கிடையாது. மூன்றாம் பிறையில அவர் எடுத்த பாத்திரம் ரொம்பவே உணர்வுகளோட கூடியது. மௌனமும் வேதனையும் ஒரே பார்வையில சொல்லி கூஸ் பம்ப்ஸ் கொடுத்தாரு. இது கமலோட நடிப்பு திறமையோட உச்ச நிலைதான். விஜய். நண்பன்ல விஜய் நடிக்க போறாருன்னு கேட்டதும் நிறைய பேருக்கு டவுட் தான். அமீர்கான் மாதிரி ஆக்ட் பண்ண முடியுமா? Mass hero Vijay feel good student ரோல்ல சூட் ஆவாரா அப்படிங்கிற கேள்வி ரசிகர்களுக்கு இருந்துச்சு. ஆனா சங்கர் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வெளியான படம் சூப்பர் ஹிட் ஆகி விஜயோட ஆக்டிங்க்கு பலருமே கைத்தட்டினாங்க. நண்பன் விஜயோட இமேஜையும் தாண்டி அவர் ஒரு கிளாஸியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த டர்னிங் பாயிண்ட் படம். விக்ரம். விக்ரம் அப்படின்னு சொன்னாலே ஆக்ஷன், மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம மனசுல வரும். ஆனா பிதாமகன்ல அவரு மியூட் கேரக்டர்ல எதுவுமே பேசாம ஃபுல் எமோஷன் காட்டி நடிப்பால பேச வச்சிருப்பாரு. அந்த படம் மூலமா நடிப்புக்கே ஒரு வடிவம் கொடுத்தவரு விக்ரம். பிதாமகன் விக்ரமோட ஆக்டிங்க்கு நல்லா தீனி போட்ட ஒரு படம். அஜித். மாஸ் ஹீரோ இமேஜை உடைச்சு பரதநாட்டிய கலைஞரா அஜித் மிரட்டின படம் தான் வரலாறு. மூணு வேற வேற கதாபாத்திரங்கள்ல அவரோட நடிப்பு தெ- மூணு வேற வேற கதாபாத்திரங்கள்ல அவரோட நடிப்பு திறமை பளிச்சுன்னு தெரிஞ்சுது. இதுக்கு அஜித் செட் ஆவாரா அப்படின்னு டவுட் பட்டவங்களும் பின்னாட்கள்ல பாராட்டிக்கிட்டே போனாங்க. இன்னைக்கும் வரலாறு அஜித்தோட சிறந்த படங்கள்ல ஒண்ணு. சூர்யா. சூர்யா அப்படின்னு சொன்னாலே சிங்கம் மாதிரி மாஸ் போலீஸ் ரோல் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஆனா நந்தா, ஜெய்பீம் மாதிரி டீப் எமோஷனல் கதைகள்ல நடிச்சு ட்ரூ பெர்ஃபார்மர் அப்படிங்கறத நிரூபிச்சாரு. அந்த இன்னசென்ட் ரோல்ல அவர் காட்டின உணர்வு நேரடியா மனசுக்கு பஞ்ச் அடிச்சது. மாசையும் தாண்டி கிளாஸையும் பெர்ஃபெக்ட்லி ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆக்டர் தான் சூர்யா. தனுஷ். வில்லேஜ் ஸ்டைல்ல லுக் இருந்தாலும் ஆக்டிங்ல ஃபுல் ரியல் ஃபீல் கொடுக்கிறவர் தான் தனுஷ். அசுரன், கர்ணன் மாதிரியான கதைகள்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. நேஷனல் லெவல் ஆக்டர் தான் தனுஷ். மாசுக்கும் அர்த்தமுள்ள கதையிலையும் சமநிலையை வச்சு நடிக்கக்கூடிய ஹீரோ தான் உண்மையான சினிமா அரசர்கள்.